வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வீடியோ எடுக்கிறேங்க. மொத்தம் வந்து இன்னைக்கு பதினாலு மாடு இருக்குது. பதினாலு மாடு ஒன்று ஒன்றா காட்டிட்டு வர வீடியோவை ஓட்டாமல் பாருங்கள். மாடு பூரா சூப்பர் மாடுங்க. ஒரு வாரம் பத்து நாள் நம்மகிட்ட நின்றுச்சுன்னா கறவையே ஒரு நேரம் பத்து பத்து கறக்கு, அந்த மாதிரி மாடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா மாடுமே ஆவரேஜ் சொல்கிறேன். ஒரு ஏழு ஏழுக்கு பால் சொல்லி தர்றேன் ஒரு நேரம். ரெண்டு மாடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். எப்படி என்னங்கிறத பார்த்துக்குங்க. வீடியோவை ஓட்டாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். மொத்தம் வந்து பதினாலு மாடு இருக்குது. இந்த பதினாலு மாட்டில் பார்த்தீங்கன்னா கைக்கறவை செனை ஒரே ஒரு செனை தான் உறுதியான செனை இருக்குது. பாய்க்கு பார்த்தீங்கன்னா கை கறவைக்கு சேர்ந்தது எல்லாமே உறுதியான செனை இருக்காது. செனை இளஞ்சனையாக இருந்தால் உங்களுக்கு வாய்ப்பு அதிகம். ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பதினாலு மாடுமே திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி, புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ஃபஸ்ட் மாடு பார்த்தீங்கன்னா இந்த செவலை மாடு, கண்ணு கெடேரி கண்ணு மாடு, நல்ல பெருவெட்டுங்க. ரெண்டாம் நீத்து இருந்தால் மூணாம் நீத்து இருக்குது, அவ்வளோதானே தவிர பாக்கி எந்த தப்பும் இல்லைங்க. கரை பார்த்தீங்கன்னா ஒரு இளங்கண்ணில் ஒரு ஏழு ஏழு இப்போ பதினாலு லிட்டருக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பத்து பத்து அடித்தாலும் அடிக்கி மாடு சரியான பெரிய வெட்டு மாடு. ஃபஸ்ட் மாடு கண்ணு கெடேரி கண்ணு. எந்திரி எந்திரி கணக்காட்டு மடமடன்னு வீடியோ ஓட்டாமல் பாருங்க, ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். கண்ணு கெடேரி கண்ணு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாடு கெடேரி கண்ணு மாடு, ஃபஸ்ட்டு மாடு ஐம்பத்தி ஆறாயிரம். ஃபஸ்ட்டு மாடு கெடேரி கண்ணு மாடு ஐம்பத்தி ஆறாயிரம். அடுத்து செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா மொட்டை. இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்து அந்த மாதிரி தான். அந்த இது ரெண்டாம் நீத்து கெடேரி கண்ணு கெடேரி கண்ணுங்க. பால் பார்த்தீங்கன்னா இது சர்வ சாதாரணமாக ஏழு ஒரு நேரத்துக்கு சொல்கிறேன். ஏழு ஏழு பதினாலு, எட்டு எட்டு பதினாறு அப்படி போயிடும். இது ரெண்டாவது மாடுங்க. இந்த ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு கெடேரி கண்ணு, காரி சட்டை கண்ணு காட்டுறேன் பாருங்க. கண்ணு கெடேரி கண்ணு தான், காரி சட்டை கண்ணு. இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு மொட்டை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா எண்பது ரூபா முதல். என்னங்க நான் எல்லாமே விலை அனுசரித்து தர்றேன் உங்களுக்கு. கறவைகளை கையை தட்டி விழுகு தமிழ், மற்ற எந்த யோசனையாக அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு நேரம் பத்து பத்தும் கொண்டாடலாம். நம்ம ஒரு பூச்சி மருந்து போட்டு அந்த மாதிரி போட்டு பக்குவம் பண்ணுவானே, பத்து பத்தும் கொண்டாடலாம் நேரம். ரெண்டாவது மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு. ரெண்டாவது மாடு கண்ணு மாடு, கெடேரி கண்ணு மாடு. ரெண்டாவது மாடு மூணாவது மாடு கரெக்டாக இருக்குது. என்ன எண்ணிக்கையில் நீங்கள் வந்து பார்க்குறது வந்து கரெக்டாக பார்த்து கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா போதும். இத்தனாவது மாடு அப்படின்னு நாலு மாடு அஞ்சு மாடு எடுக்கிறதுக்கு முழு சுதந்திரமாக உங்களுக்கு நான் ஓரளவுக்கு பண்ணித்தரேன். பெருசாக பண்ண முடியாது, நான் போடுறதே எல்லாம் கம்மியாக தான் போடுறேன். எந்திரி ஓ அடுத்து மூணாவது மாடு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா நாலு நாள் எட்டு லிட்டர் உறுதி. பக்குவம் பண்ண பண்ண பால் கூடு. சின்ன மொட்டை தான், ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாதுங்க. இது இடையில ஒரு சில்லு வந்துருச்சு போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பதனாயிரம். இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. குறைஞ்சது உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா போடுற கிடையாது. இருபத்தி ஒம்பதனாயிரம். ரெண்டாவது மாடு. மூணாவது மாடு சிவா இங்கே தெரியுற மாதிரி வா, அப்போ தான் எனக்கு ஒரு சந்தேகம் தான் சொல்கிறக்கா அப்படி சொல்லு. மூணாவது மாடு இருபத்தி, ஏன்னா நான் விலையை மைண்டில் வச்சுட்டு மாதிரினால இருபத்தி ஒம்பது. மூணாவது மொட்டை நல்ல பூரா கெடேரி கொம்புத்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது, இது ஒரு கொம்பு தான், ஒரு கொம்பு மொதல் உடஞ்சி கூடுறதுங்க. இது எல்லாமே சுழி சுத்தமான மாடு. ஒரே மாடு பார்த்தீங்கன்னா சுழி வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, அசவு சுழிக்கு சேரு ஒரே மாடு. அதை மட்டும் நான் எந்த மாடுன்னு நான் சொல்லிடுறேன் வீடியோவில். பா எந்த தப்பு, எந்த அசவு சுழி, முதுகுல ரெண்டு சுழி எதுவுமே கிடையாது. இது நாலாவது மாடு. அப்படி சொல்லி இங்கே வா. நாலாவது மாடு இது பார்த்தீங்கன்னா கறவை சர்வு சாதாரணமாக இந்த ஒரு நாள் கழிஞ்சிருக்குது, அதனால மடி இல்லை. இல்லாட்டி மடி நல்லா செட்டில் வரும். பெருவெட்டுக்கெல்லாம் போடுறேன். மொதல் இந்த சில்லுகளை போட்டு அப்புறம் பெருவெட்டு போடலாம்னு இப்படியே திரும்பிட்டேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம். கறவை நல்லா கறக்கும், கெடேரி உறுதியான செனைகளை சென மாடு ஒன்று இருக்குது, அதையும் சொல்கிறேன். நாலாவது மாடு. இது அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சித்திர மாட்டங்க மாடு. இப்போ வயிற்றுக்கு ரெண்டு தீனி இல்லாதனால அப்படி இருக்குது. கறவையெல்லாம் உங்களுக்கு சர்வசாதாரணமாக நாலு மூணு ஏழு லிட்டர் வரும். நல்லா தலை சைஸ் எல்லாம் இருக்குது. எத்தனாவது? ஆ அப்படி சொல்லி என்னைக்குமே சொல்லிடு. அஞ்சாவது மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம். கரெக்டாக நீங்கள் இத்தனாவது மாடுன்னு சொன்னீங்கன்னா அத்தனாவது மாடு உங்களுக்கு போட்டால் போட ரேட்டோட வந்துடும். கொண்டு போய் மனசாரக்காரங்க ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணோம்னா பால் கண்டிப்பாக வந்து செமையான பால் கூடும் எல்லா மாடுமே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது மாடு. ஆறாவது மாடு செனை. ஆறாவது மாடு செனை. செனைன்னா இது இளங்கன்னில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது ஒம்பது கறந்துன்னு சொல்கிறாங்க. நான் ஏழு ஏழு பதினாலு லிட்டருக்கு சொல்லித்தரேன். ஆறாவது மாடு அப்படி அதை மட்டும் எனக்கு சொல்லிட்டு போகுது. இப்போ உங்களுக்கு பார்க்கறத அதுக்கு தான் பார்ப்பேன். ஆறாவது மாடு செனை வந்து ஆறு மாதத்துக்கு மேலே, ஏழு மாதமாகவும் இருக்கலாம். கறவை ஒரு நேரம் நீங்கள் கறந்துக்கலாம். நல்லா தெளிவான மாடுதான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட்டு நம்ம பக்கமாக போடணுங்கிற ஒரே வைராகியத்தில் இப்போ போட்டே இருக்கிறேன். சென மாடால் முப்பத்தஞ்சு ரூபா போட வேண்டிய மாடு முப்பத்தி மூணாயிரம் போடுறேன். பக்கமாக சொல்லி பக்கமாக கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. எத்தனை இது? அடுத்து ஏழாவது மாடு. ரெண்டு மூணு ஏழாவது மாடு மொட்டை மாடு இலசிட்டே இருக்குதுங்க. கறவையெல்லாம் உங்களுக்கு சர்வ சாதாரணமாக நாலு நாள் எட்டு லிட்டர் வரும். கெடேரி கோப்பு நல்லா கொண்டு கறக்கலாம். இருபத்தி ஒம்பதனாயிரம் கொடுங்க. மடி சட்டை பார்த்துக்குங்க. கறவை சூப்பராக இருக்குது. எல்லாம் நம்மகிட்ட வாங்குறது கொஞ்சம் கையை பாக்கு. கையை பாக்கும்னா ஒரு வாரத்துக்கு நீங்கள் தீனி வச்சு பக்குவம் பண்ணணும். அப்போ தான் கறவை சரி கறவை கறக்கு. இதோட சில்லு மாடுக ஆச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருவெட்டு போடுறேன். அதே மாதிரி சொல்லு, எட்டாவது மாட்டுலேருந்து பெருவெட்டு போடுற பாருங்க. மடி செட்டில் பார்த்துக்குங்க. மடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நேரம் பத்து பத்து சர்வ சாதாரணமாக கறக்கு. ரெண்டாம் நீத்து கிடையாது மொட்டை. மடி பார்த்துக்குங்க, நல்லா கறக்கு. மடியெல்லாம் கறந்து போட்டோம்னா சிப்புன்னு வதிக்கு. இதெல்லாம் ஒரு பத்து பத்து சர்வசாதாரணமாக கொண்டாடலாம். என்னங்க இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துக்குங்க. ரெண்டாம் நீத்து கிடையாது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு. இது எல்லாமே கை கறவை விலையோட சூப்பராக போடுறேன். நல்லா கொண்டு கறக்க நாற்பத்தி ஏழு எட்டாவது மாடு. அடுத்து ஒன்பதாவது மாடு பாருங்க. பல்லு சேன மாடு தான். மூணு ஈத்து அந்த மாதிரி இருக்கு. மூணு ஈத்து அந்த மாதிரி இருக்குது. தமுரெல்லாம் பாருங்க, கை தண்டி காலையில் இது கறக்கலை மடி. ஆனால் கறவைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பத்து வரைக்கும் வரும். மாடு பக்குமணவன், நல்லா உடசுலு பக்குமணவன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு. இது எல்லாமே ரேட்டு போடுறேன், உங்களுக்கு நான் அனுசரித்து தர்றேன். நாற்பத்தி ஆறு. அடுத்து பத்துண்ணே. ஆ இது பத்து. பத்தாம் மாடு பார்த்தீங்கன்னா இதுவும் கெடேரி, கெடேரி கோப்பு. மணி என்ன? பத்தாவது மாடு கெடேரி கோப்பு. இதில் பார்த்தீங்கன்னா இது கறவை செமையாக ஒரு நல்ல லட்சணமான கெடேரிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு. நல்லா கறவை எட்டு எட்டு பதினாறு லிட்டர் சர்வ சாதாரணமாக கறக்கு உங்களுக்கு இப்போவே. இன்னும் இளங்கன்று போட்டோம்னா, இளங்கண்ணா இருந்துச்சுன்னா கன்று போடலாம் ஒரு பத்து பத்து இருபது லிட்டர் கறக்கு. நல்லா ரெடியாக இருந்தால் அதை நான் கவனிக்க மட்டுமே. இதே திருச்சி அடுத்து அடுத்து பதினொன்றாவது மாடு. எந்திரி எந்திரி. இதுவும் பார்த்தீங்கன்னா பத்து பத்து சர்வ சாதாரணமாக கறக்குங்க. இதெல்லாம் நல்லா லெக்கில் கறந்த மாடு. பன்னெண்டு பன்னெண்டு கறந்துன்னு அவங்க கேரண்டி சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு பத்து பத்தே சொல்லித்தரலாம். இருந்தாலும் நான் எட்டு எட்டு பதினாறு லிட்டர் சொல்லித்தரேன். கை பக்குவம் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம பாலுக்கு வந்து அதிகமாக எதிர்பார்க்க முடியும். இது என்ன பண்ணிட்டாங்கன்னா கறக்கையில் ரெண்டு மாடு தீவனம் முன்னாடி வச்சு கறக்கணும். கொஞ்சம் குணம் வந்து ஒரு அரைக்கட்டை. அப்போ நம்ம மாடு தீவனம் வச்சு கறந்து போடலாம். கறவையெல்லாம் பிரித்து எடுத்து போடுங்க. மா மடி பாருங்க எப்பேற்பட்ட செட்டுன்னு. பத்து லிட்டர் நேரம் வந்தாலும் வரும். கொஞ்சம் ரெண்டு மாடு தீவனம் வச்சு ஒரு பக்குவம் பண்ணி கறக்குவானு. மிஷினு கிஷின்லாம் போட்டு இழுத்தா அதெல்லாம் எந்த தொந்தையும் இல்லை. அந்த சுழி இருக்காது சுழி.
ஆ அதே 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 அதே.
இது பதினொன்று தானே, பதினொன்றாவது மாடு. கொஞ்சம் கையை பார்த்து கறக்க அப்படின்னா அந்த மாடு தேனுங்க எடுத்துன்னு முன்னாடி வச்சு பக்குவம் பண்ணி கறக்கணுங்க. எல்லாம் கண்ணை வச்சுட்டு கொடுத்தனால கண்ணு கெடே இருக்குன்னு வச்சுட்டாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மனசாரா மூணு மாதத்துக்கு கன்று, நாலு மாதத்துக்கு கன்று அந்த மாதிரி கண்ணுக்குதான். நல்லா கெடேரி கண்ணால வச்சுக்கிட்டாங்க. மொத்த கண்ணு சினையாக இருக்க வாய்ப்பு இல்லாத காரணமே அதே தான், வேறு எதுவும் இல்லை. மடி செட்டு பார்த்துக்குங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு அதுதானே. அடுத்து பன்னெண்டாவது மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சரியான மொட்டை. நான் வீடியோ தெளிவாக காட்டியிருப்பேன். நீங்கள் அப்படி ஏதாவது போட்டா கேட்டால் வேணும்னாலும் நான் அனுப்புகிறேன். எத்தனை பன்னெண்டாவது மாடு பெரிய மொட்டை, காம்பு நல்லா அகலமான கேப்புங்க. பத்து பத்து சர்வசாதாரணமாக கறக்கு மாடு. நல்லா ஒட்டு வசக்கமான மாடுங்க. எந்த வையமுங்கிறதுக்கே சொல்கிறதுக்கு இல்லை. ஒரு மாதத்துக்கெல்லாம் எண்ணுச்சுன்னா கறவையே எக்ஸ்ட்ரா கறக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம். மாடு நல்லா பெருவெட்டுங்க, கறவை காம்பு கேப்பாருங்க. எல்லாம் கறந்தோம்னா சூப்பராக வரும். இந்த அடுத்து பதிமூணாவது மாடு. பதிமூணாவது மாடு அந்த சுழி கொஞ்சம் ஒன்று தள்ளி இருக்குன்னு சொன்ன பாருங்க, அதுதான் இந்த மாடு. ஒரே சுழி மின்னுக்கு தள்ளி இருக்குது. ஆ ஒரே சுழி தான் மின்னுக்கு தள்ளி இருக்குதுங்க. கறவை பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு பதினாலு லிட்டருக்கு மேலே கந்துரு. இது ஒரு நா மூணு ஈத்து இருந்தால் நாலு ஈத்து அந்த மாதிரி இருக்குது அந்த கண்டிஷனுக்கு மாடு. ஆனால் பார்த்தா தெரியாது. கரை வேலை நல்ல கரை கறந்துரு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பதனாயிரம் தான் இதோட ரேட்டு. பதிமூணு தானே, பதிமூணாவது மாடு நாற்பதாயிரம் தான். உங்களுக்கு ஒன்று ஒன்றா பிரித்து பொறுமையாக பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி என்னங்கிறத உங்களுக்கு நான் தனித்தனியாக சொல்லி தெளிவாக போடுறேன். மாடுகள் நீங்கள் வீடியோவை டக்கு டக்குன்னு கொஞ்சம் ஸ்டக் பண்ணி ஸ்டக் பண்ணால் பார்த்தீங்கன்னாவே தெரியும். பதினாலு. அடுத்து பதினாலாவது மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா கெடேரி கோப்புத்த கறவை ஒரு குறைஞ்சது ஒம்பது ஒம்பது கறக்குன்னு அவங்க கேரண்டியாக சொல்கிறாங்க. மாடு நல்லா பெருவிட்டு கிடக்குது. இது ஒரு நாற்பத்தி எட்டாயிரமாக கொடுங்க. ஒரு ஆயிரத்து தள்ளி நாற்பத்தி ஏழாம் கூட கொடுங்க. பதிமூணாவது மாடு வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் எங்கே? பதினாலாவது மாடு. பதினாலாவது மாடு நாற்பத்தி ஏழா கொடுங்க. கறவானை பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அப்படியே பிரித்து எடுத்து போடுதெல்லாம் நல்ல லெக்கில் கறந்த மாடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். மனசார சொல்கிறேனுங்க, நான் பெருமைக்காக சொல்ல, வாங்கின ஆள் நம்பர் கூட தான் இருக்கிறாங்க நான் சொல்கிறேன். இதெல்லாம் ஒன்று இருபதுக்கு வாங்கின மாடு ஒரு ஆறு ஏழு மாடு இருக்குது. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கின மாடுகள்லாம் இருக்குது இதில்.
அப்படி கறந்த மாடுக நீங்கள் ஒன்றும் பயக்க வேண்டாம். பண்ணைக்கெல்லாம் வாங்கி போட்டு உங்கள் வாடுங்க நெகுத்தில் பால் ஒரு இருபது நாளைக்கெல்லாம் பக்குவம் பண்ணிங்கன்னா கறவையே வேறையாயிரு. வேணுங்க நேரம் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இதெல்லாம் மனசார சொன்னால் அப்படி ஒரு ரூபாய்க்கு வாங்கினது, எண்பது ரூபாய்க்கு வாங்கினது, தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கினதுன்னு எல்லாம் நாங்களும் ஆளை வச்சு அடிச்சுட்டு வாங்கிட்டு வந்து அடிச்சுன்னா பேச்சில் விலையை குறைச்சி அந்த மாதிரி அடிச்சுன்னா நீங்கள் நினச்சிக்காதீங்க, வாங்கிட்டு வந்துருக்குறோம். அதனால நீங்களும் வந்து எங்களை அடித்து கேட்காம ஓரளவுக்கு பக்குவமாக கேளுங்க. கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறந்து பட்டி வெறி பால் பானை உங்ககிட்ட அந்த முருகனோட செயலால் எல்லாம் நல்லா இருக்கலாம். நாடெங்கும் நல்லா இருந்தால் கேடெங்கும் இல்லை. அந்த மாதிரி. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் கம்மியான ரேட்டில் மாடுக்கு போடுறேன். நன்றி, வணக்கம்.